Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைய தின பலன்களை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு நாள் பார்த்திங்கன்னா விஸ்வாசுவ வருடம் ஆவணி மாதம் 20ஆம் நாள், செப்டம்பர் 5 2025 வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இன்றைக்கி ஓணம் பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குன்னா திருவோணம் நட்சத்திரத்தில், ஏன்னா சந்திரன் தான் நாள் தினப்பலன்களோட காரகன், தினப்பலன்களை கொடுக்கறதும் சந்திரன் தான். அது எப்படி கொடுக்குது, எந்த விதமான நல்ல பலன்கள் மேசத்துலேருந்து மீனம் ராசி வரைக்கும் கொடுக்குது அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு நிமிஷத்தில் பதிவு போடுறோம். ஒரு ஒரு நிமிஷத்தில் சொல்கிறதுனால இது ஷார்ட் அண்ட் ஸ்வீட் அப்படின்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுவும் நம்ம பாசிட்டிவ் ஆங்கிளில் மட்டும்தான் அனலைஸ் பண்ணி சொல்கிறோம், சரிங்களா? பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தினமும் 2 வீடியோக்கள் பதிவிடப்படும், உங்களுக்கு வந்து சேரும். இதன் மூலமாக நீங்கள் ப்ரிடிக்ஷன் கூறும் அளவிற்கு ஜோதிடம் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லலாம். மற்றவர்களுக்குன்னா உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் சுற்றத்தினருக்கும் நண்பர்களுக்கும் சொல்லலாம். இதை தவிர வந்து உங்களுடைய ஜோதிட அறிவுன்றது சிறப்பானதாக இருக்கும். அந்த அறிவை வச்சுட்டு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 1000 வீடியோக்கள் இருக்குது. பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா நீங்களும் பலன் கூறும் அளவிற்கு முன்னேறி வருவீர்கள் என்பதுதான் AMARNAATH ASTRO சேனலோட நோக்கம். இப்போ நம்ம இதை தவிர அனைவருக்கும் ஜோதிடம்னு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் இலவசமாக வழங்குகிறோம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் ஒரு கேள்வியும் போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு பதில் வரும். உங்கள் ஜாதகம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா அதற்கான தனி வீடியோவாக பதிவு ஏற்றப்பட்டு பதிவேற்றம் படும் AMARNAATH ASTRO சேனலில், யூடியூப் சேனலில். அதையும் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கான பதில் 24 மணி நேரத்தில் வந்து சேரும்ன்றது AMARNAATH ASTRO சேனலோட உத்தரவாதம். இப்போது இன்றைய தின பலன்கள் பார்க்கலாம். இன்றைக்கி பிளானட்ரி பொசிஷன் மகரத்தில் சந்திரன் இருக்குது. ராகு இயற்கையாகவே வக்ரமான கிரகம், 2 இல்லாத கும்பத்தில் இருக்குது. சந்திரனுக்கு 3வது வீட்டில் சனியும் வக்ரமாக இருக்குது. சந்திரனுக்கு 6வது வீட்டில் குரு இருக்குது, 7வது வீட்டில் சுக்கிரன் இருக்குது, 8வது வீட்டில், அதாவது 7வது வீடுனா கடகம், 6வது வீடுனா மிதுனத்தில் குரு, 7ல் வந்து கடகத்தில் சுக்கிரன், 8ல் சிம்மத்தில் சூரியன், புதன், கேது, கன்னி ராசியில் கன்னியில் வந்து செவ்வாய் இருக்குது. இன்றைக்கி மேசம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10ல் சந்திரன் வந்து திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கிறதோட்டு வீடு மனை போன்றவற்றின் மூலமாக நல்ல விதமான தகவல்கள் வந்து சேரும். வீடு மாறணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடு மாறினதுக்கான சூழ்நிலை வந்து இந்த நாளில் பிளான் பண்ணிங்கன்னா திட்டமிட்ட மாதிரி நடக்கும். தாய் வழி ஆதரவு பெருகும். தாய்க்கிட்டேருந்து இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்கும். இது மேசம் ராசிக்காரங்களுக்கு. அடுத்து ரிஷபம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரிஷப